நம்ம உடம்புல கழிவுகள் தேங்கி இருந்துச்சு அப்படின்னா நிறைய வியாதிகள் உண்டாகும். கழிவுகள் தேங்கி இருந்தால் அதை வெளியேற்றம் பண்ணணும். அதை வெளியேறும்போது தான் நமக்கு நிறைய நன்மைகள் நடக்கும். இப்போ காய்ச்சல் உருவாவதற்கு கூட காரணம் அதிகமான கழிவுகள் தேங்குறது தான். காய்ச்சலில் ரெண்டு வகை. ஒன்று இயல்பு சாதா காய்ச்சல், இன்னொன்று விஷ காய்ச்சல். உடம்புல சளி அதிகமாக தேங்கிருச்சுனாலும் காய்ச்சல் வரும். நிறைய கிருமிகள் உண்டானா நிறைய கழிவுகள் தேங்கி வெளியேற்றப்பட வேண்டிய அளவுக்கு உடம்பு குப்பையாக இருந்துச்சுன்னா காய்ச்சல் வந்து எல்லாமே வெளிவிடும் மூச்சு உஷ்ண காற்றாக போகும் பாருங்கள். அதில் நிறைய கழிவுகள் வெளியில் போகும். சளியாக இருக்கட்டும், இருமலாக இருக்கட்டும், காய்ச்சலாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து கழிவு வெளியேற்றம் செய்யக்கூடிய ஒரு உடம்பு தன்னைத்தானே சுத்தம் பண்ணிக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ் அது எல்லாமே. அதில் விஷக்காய்ச்சல், அதாவது விஷமுடைய சில பிரச்சனைகள் இருக்கும். அதுக்கு தான் மருத்துவ பரிசோதனையெல்லாம் செய்து, அதாவது நம்ம உடம்புக்கு இயல்பாக எதிர்ப்பு சக்தி இருந்துச்சுன்னா சளியோ இருமலோ காய்ச்சலோ வந்தால் அதை அடுத்த லெவலுக்கு போகாமல் தன்னைத்தானே குணப்படுத்தி கொண்டு மூன்று நாட்களோ ஐந்து நாட்களோ இருந்துட்டு எல்லாமே தானாக சரியாயிடும். அது எதிர்ப்பு திறன் இயல்பாக நம்ம உடம்புக்குள்ளே இருக்கணும். அப்படி எதிர்ப்பு திறன் நம்ம உடம்புக்குள்ளே இல்லைன்னா அது பெரிய சிக்கலை உருவாக்கும். அப்போ தான் நமக்கு மருத்துவரோட உதவி நமக்கு தேவைப்படுது. அது எந்த வகையான மருத்துவமாக வேண்டுமானாலும் இருக்கலாம், மருத்துவரோட உதவி தேவைப்படுது. கழிவுகள் தேங்குறதுனால காய்ச்சல் சளி மட்டும்தான் வருமா, இருமல் மட்டும்தான் வருமானா இல்லை, பல வகையான பிரச்சனைகள் இருக்குது. காய்ச்சல் உண்டாகிறதுல அது நம்ம சந்தோஷப்பட்டுக்கணும் அப்படின்னு சொல்ல காரணம் என்னென்னா, நம்ம உடம்பு இயல்பாக காய்ச்சலோடு போயிடும் அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கணும். இப்போ நிறைய கழிவுகள் தேங்கிச்சுன்னா காய்ச்சல்லாம் கிடையாது, அதுக்கு மேலே சர்க்கரை வியாதி, தைராய்டு, உடம்பு எடை அதிகமாகிறது, கேன்சர் உருவாகிறது, ரத்தத்தில் பிரச்சனைகள் உண்டாகிறது, இதயத்தில் கொழுப்புகள் அடைக்கிறது, ரத்தத்தில் உப்பு அதிகமாகிறது, இப்படி இதெல்லாம் அடுத்த அட்வான்ஸ் லெவலாக போகும். வியாதிகள் வந்து பெருசாக போகும். கழிவுகளினுடைய தேக்கம் தான். பித்தப்பையில் கல், அது கழிவு தேங்குறது தான். Fatty liver grade one, grade two, grade three, grade four என்ன ஃபேட் வந்து லிவரில் தேங்குறது, இரைப்பையில் புண்ணு, உணவுக்குள்ள பிரச்சனை, நாக்கில் பிரச்சனை, பல இடங்களில் உடம்புல கட்டிகள் உண்டாகுது சில பேருக்கு. எல்லாம் அழுக்குகளுடைய தேக்கம், கழிவுகளினுடைய தேக்கம், கிருமிகளினுடைய தேக்கம் உடம்புகளெல்லாம் டெபாசிட் ஆகி இருக்கிறதுனால அது ஒரு வியாதியாக வெளிப்படுது. இப்போ தும்மல், இருமல், குமட்டல், வாந்தி இதெல்லாம் தொந்தரவுகள் அப்படின்னு மக்கள் சொல்லிக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப நிலையில் இது ஒரு வரவேற்பு விஷயந்தான். ஆனால் உள்ளே இருக்கிற பிரச்சனைகளை அடுத்த பிரச்சனையாக மாற்றாமல் வாந்தி மூலமாக வெளியாக்குறோம், குமட்டல் மூலமாக வெளியாக்குறோம், இருமல் மூலமாக வெளியாக்குறோம், தும்மல் மூலமாக வெளியாக்குறோம். இப்போ தும்மல் வராமல் எல்லாமே தூசிகள் கிருமிகள்லாம் தேங்கி இருந்துச்சுன்னா அது ஆஸ்துமா, வீசிங், சைனஸு, நுரையீரல் பிரச்சனைகள் இப்படி பல விஷயத்தில் கொண்டு போய் விட்டுரும் அது.
இப்போ காய்ச்சல் துவங்கணுன்னு மருத்துவமனைக்கு போகிறாங்களே அப்படின்னா எதிர்ப்பு சக்தியினுடைய ஆற்றல் இருக்கா இல்லையான்னு நம்மளை நாமே பரிசோதனை செய்து கொள்ள நமக்கு உருவாகிற நமக்கு நம்ம உடம்பு நம்மளே வச்சுக்கிற டெஸ்ட்டுக்கு பேர் தான் காய்ச்சல். காய்ச்சல் வந்து தானாகவே சரியாயிருச்சுன்னா எதிர்ப்பு நல்லா இருக்குன்னு அர்த்தம். எங்கே பயம்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விஷ காய்ச்சல் இருந்தால் தான் பயம். எதிர்ப்பு சக்தி இல்லைன்னு வச்சுக்கோங்க, எத்தனை நாளைக்கு நம்ம வீட்டில் பிள்ளைக்கு ஒரு பாஞ்சு இருபது வயசு பிள்ளைக்கு முடியலை அப்படின்னா வீட்டில் பத்து நாள் இருபது நாள் அப்படியே வச்சுகிட்டே இருக்கலாமா? அப்படி வச்சுட்டு இருக்க முடியாது. ஒரு நாளோ ரெண்டு நாளோ தாங்கலாம், அதுக்கு மேலே மருத்துவ உதவி எடுத்து தான் ஆகணும். அதுக்கப்புறம் காய்ச்சலை நம்ம சரி பண்ணியாச்சு அப்படின்னா, அப்போ காய்ச்சல் ஏன் வந்துச்சு? உள்ளே உள்ள குப்பைகளை அகற்றுவதற்காக வந்துச்சு. நாம் அதை என்ன பண்ணிட்டோம்? மருந்தோ ஊசியை போட்டு அதை வந்து தடுத்து நிப்பாட்டிட்டோம். அப்போ அங்கே என்ன ப்ராசஸ் நடக்கலை? உடம்புக்குள்ளே கழிவு நீக்கம் ப்ராசஸ் நடக்கலை. அப்போ கழிவு நீக்கம் ப்ராசஸை நம்ம தேக்கி வச்சுட்டதுனால திரும்ப நம்ம என்ன செய்யணும்? நாமளே உணவு முறைகளை எடுத்து உடம்புல தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகளை நாம் வெளியாக்கணும். அதுக்காக தான் நான் வந்து கழிவு நீக்க பயிற்சின்னு ஒன்று நடத்துகிறேன். இலவச கழிவு நீக்க பயிற்சி பதினாறு நாட்கள் எல்லாருக்குமே கழிவு நீக்க பயிற்சி கொடுக்குறோம். வாட்ஸ்அப் மூலமாக பயிற்சிகளை துவங்கி ஆன்லைன் மூலமாகவும் பயிற்சிகளை கொடுத்து நாம் வந்து கழிவு நீக்க பயிற்சி கொடுக்குறோம். சில பேர் உடம்பெல்லாம் குணமாகணும் அப்படின்னு ஆர்வப்படுவாங்க. அவங்களுக்கு அடுத்த கட்ட பயிற்சியாக மனசே ரிலாக்ஸ் ப்ளீஸ் அப்படின்னு ஒரு பயிற்சி வச்சு அதுக்கப்புறம் நாற்பத்தெட்டு நாள் இலவச டயட்டு கொடுப்போம். மனசே ரிலாக்ஸ் ப்ளீஸ் பயிற்சிக்கு கட்டணம் ஒரு ஒரு நபருக்குமே கட்டண பயிற்சியாக அது நடக்கும். அப்போ இந்த மூணு ஸ்டெப்பில் வந்து பயிற்சிகள் நாம் மக்களுக்கு கொடுக்குறோம். அது எல்லாமே ஃபாலோ பண்ணுறாங்க. கழிவு நீக்க பயிற்சி அப்படிங்கிறது ஒரு ஒரு நபருமே எடுக்க வேண்டிய பயிற்சி. பழங்களையும் காய்கறிகளையும் அடிப்படையாக வச்சு நம்ம வந்து எல்லாருக்குமே கொடுக்குறோம் அந்த பயிற்சிகள். கழிவுகள் அப்படின்னா சில பேர் நுரையீரலில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவு, அதுக்கப்புறம் மலக்கழிவு, இதோட மட்டுமே சளி மலம்னு நினைக்கிறீங்க. அப்படிலாம் இல்லை, உடம்பெல்லாம் கழிவுகள் இருக்குது. ஏதோ ஒரு காரணத்தினால குழந்தைக்கு நுரையீரலில் கழிவு தேங்கியிருக்கு அப்படின்னா இருமல் மூலமாகவோ மலத்தின் மூலமாகவோ சளி மூலமாகவோ அது வெளியேறும். அது குழந்தைகளுக்கு மட்டுமில்லை, எல்லாருக்குமே பொதுவாக அப்படி தான் வெளியேறும். சளி வந்து வெளியாகும். இன்னும் அதிகமாக சளி கழிவுகள் இருந்தாக்க காய்ச்சல் வரும். குழந்தைக்கு காய்ச்சல் வரும்போது முதல் நிலையில் வந்து நெஞ்சு பகுதியில் மட்டும்தான் வெப்பம் உண்டாகும். அதுக்கப்புறம் தான் உடல் முழுவதுமே அந்த வெப்பம் வந்து பரவும். எடுத்தோன்னா உடம்பெல்லாம் சூடு ஆகாது. நெஞ்சு பகுதியில் மட்டும்தான் வெப்பம் வந்து துவங்கும். இப்போ நெஞ்சு பகுதியில் மட்டும்தான் அந்த வெப்பம் துவங்குதுன்னா என்ன அர்த்தம்? நெஞ்சில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறுவ வெளியேறுவதற்காக தான் அந்த காய்ச்சல் உருவாகுது அப்படின்னு அர்த்தம். குழந்தைகள் எப்பயுமே ஆடி ஓடி அதிக சுறுசுறுப்போட அவங்க வந்து நல்லா விளையாடி இருப்பாங்க. அப்படி விளையாடி இருக்கக்கூடிய குழந்தைகள் சோர்வடைஞ்சு திடீர்னு வந்து தூங்குவாங்க. சுறுசுறுப்பாக இருப்பாங்க. ஒரு அஞ்சாறு நாள் நல்லா ஆக்டிவாக இருக்கக்கூடிய பிள்ளை திடீர்னு வந்து சோர்வாகும்.
அப்போது அந்த ஆடி ஓடி விளையாடக்கூடிய பிள்ளை ஏன் அப்படி சோர்வாகி இருக்குன்னு பார்த்தா, அந்த கால்கள் கைகளை தொட்டு பார்த்தோம் அப்படின்னா கால் மட்டும் சூடாக இருக்கும். அப்போ கால்கள் சூடாக இருக்குன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா கால் சோர்வாக இருக்குது. சில பேருக்கு கை சோர்வாக இருக்கும். தூங்கும்போது பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு கையை தொட்டு பார்த்தீங்கன்னா அது சோர்வாக இருக்கும். அது உடம்பே வந்து சோர்வாகி இருந்துச்சுன்னா உடம்பே சூடாகி இருக்கும். எங்கே சோர்வு இருக்கோ அங்கே நம்ம உடம்பு என்ன பண்ணும், முழு சக்தியை செலுத்தி அந்த இடத்த சூடு பண்ணி ஹீல் பண்ண பார்க்கும். கா ஓடி ஆடி விளையாடுற பிள்ளைங்களுக்கு ஒன்று கையோ அல்லது காலோ அல்லது முழு உடலுமே கூட உறங்கும்போது, டயர்டில் உறங்கும்போது சூடாக இருக்கும். உடம்பே சோர்வாக இருந்தால் சூடாகும். அது வந்து ஆட்டோமேட்டிக் ஹீலிங் ப்ராசஸ்ன்னு பேர். இதெல்லாம் காய்ச்சல் கிடையாது. உடம்பு ஒரு பகுதியை தேர்ந்தெடுத்து தன்னுடைய முழு சக்தியையும் எங்கே சு சக்தி இழந்து சோர்வாக இருக்கோ அங்கே சக்தியை செலுத்தும். அங்கே சக்தியை செலுத்தி அங்கே எதிர்ப்பு திறனை பூஸ்டப் பண்ணும். அங்கே ஒரு சூடு உருவாகும். அது கொஞ்ச நேரத்தில் தணிஞ்சிரும். அந்த சூடு தணிஞ்ச உடனே குழந்தைக்கு பழைய ஸ்ட்ரென்த் வந்து உருவாயிரும். இது சில பேர் ஃபீவர் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க. இது இது வந்து பயந்து கொள்ள வேண்டிய ஃபீவர் இல்லை, பார்ஷியல் ஃபீவர்னு பேர் இதுக்கு. பழைய ஸ்ட்ரென்த்து நமக்கு உருவாகிறதுக்காக நம்மளை கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டில் இருக்க வைக்கும் நம்ம உடம்பு ஒரு குறிப்பிட்ட சில பகுதிகளை வந்து ஒரு காய்ச்சல் வந்த மாதிரி இருக்கும். அது வந்து பார்ஷியல் ஃபீவர். அதை அந்த நேரத்துக்கு உருவான சூடு, அவ்வளோதான். பகுதி காய்ச்சல்னு வச்சுக்கலாம். இந்த உணர்வு தான் அதிகமான கழிவுகள் தேங்கினா பெரிய காய்ச்சலாக வர்றது. இப்போ அதிக நேரம் நின்றுக்கிட்டு இருந்தாலோ, அதிக நேரம் ரன்னிங்கில் ஓடி ஓடி சோர்வு நிலைமையில் இருந்தாலோ கால்களில் வலி உண்டாகும். அந்த வலியோடு நம்ம நைட்டு தூங்குறதுக்கு போவோம். தூங்கும்போது என்ன ஆகும்னா கொஞ்சம் நேரத்தில் சூடு வந்து உண்டாகும். அந்த வலி இருக்கும்போதே, வலிக்கும்போது நின்று நின்று வேலை பார்க்குறவங்க, ரொம்ப நடக்கிறவங்க, ஓடுறவங்க, அவங்களுக்கெல்லாம் அது அந்த வலி இருக்கும்போதே சூடு நமக்கு உண்டாகுதுங்கிறதையும் நாம் உணர முடியும். காலைல தூங்கி எந்திரிக்கும் போது, இப்போ நைட்டு படுக்கும்போது காலைல சூடு இருக்குமா? காலைல எந்திரிக்கும் போது அந்த சூடுங்கிறது குறைஞ்சிருக்கும். முதல் நாள் இருந்த சோர்வு, அந்த வலி, வேதனை எல்லாமே நீங்கியிருக்கும். இப்போ நான் நேரடி பயிற்சிகள்லாம் வந்து நிறைய நடத்தும்போது, இப்போ நினைவாற்றல் பயிற்சிகள்லாம் நேரடியாக பண்ணும்போது காலையில் ஒம்பது மணிக்கு ஸ்டேஜில் மைக் எடுத்தோம்னா ஐயாயிரம் ஸ்டூடெண்ட் எட்டாயிரம் ஸ்டூடெண்ட் உட்காந்துருப்பாங்க. நம்ம சாயந்தரம் அஞ்சு மணி ஆறு மணி ஆகும் மைக்கை வந்து வைக்கிறதுக்கு. நூறு பேர், இரநூறு பேர், ஐயாயிரம் பேர், மூவாயிரம் பேர், ரெண்டாயிரம் பேர்னு இப்படி பல எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய க்ரௌடை நான் வந்து அன்னாடம் நான் மீட் பண்ணுறேன். அப்போ நினைவாற்றல் பயிற்சிக்காக நம்ம மாணவர்களை சந்திக்கும் போது, ஏன்னா எனக்கு கிடச்சிருக்க அந்த ஒரு நாள் தான், அந்த மாணவர்களுக்கும் அந்த ஒரு நாள் தான் எல்லாமே கற்றுக்கணும். நான் டெய்லி போய் நினைவாற்றல் பயிற்சியும் கற்றுக் கொடுக்க முடியாது. அப்போ ஒரு நாள் ஃபுல்லாக நான் பேசணும் அப்படிங்கிற போது, ஏன்னா நான் நின்றுட்டு தான் பேசுவேன். அப்போ கால்கள் வந்து எனக்கு அந்த வலி வந்து உண்டாகும். அப்புறம் அது கொஞ்ச நேரத்தில் அப்படியே சரியாயிரும்.
அது ஒரு நாள் ஃபுல்லாக நின்று நிற்கிறதுனா ஒரே இடத்துல நிற்கிறது மட்டும் இல்லை, நடந்துக்கிட்டே இருக்கணும், ரன்னிங்லேயே இருக்கணும் எல்லார்ட்டையுமே. இது அன்னாடம் நம்ம செயல்படும் பொழுது அந்த லேசான ஒரு வலிங்கிறது வரத்தான் செய்யும். உடனே அது வலி அப்படின்னு சொல்லி அது ஒரு வியாதின்னு சொல்லக்கூடாது. நாம் வந்து ரொம்ப நேரம் நிற்கிறோம், இப்போ கால்களுக்கு அதிக இயக்கம் கொடுக்குறோம். அந்த இயக்கம் கொடுக்கும்போது அந்த வலி வரும். அப்புறம் அதுவே தானாக குறைஞ்சு அது நீங்கி போகும். எப்போதும் ரெகுலராக வலி இருந்தால் தான் அதை ஒரு வியாதியாக நம்ம கணக்கில் எடுக்கணும். எப்போயாவது ஒரு சோர்வு வருது, எப்போயாவது ஒரு வலி வருது, அது தானாக மாறுது அப்படின்னா நம்ம உடம்புலேருந்து எதிர்ப்பு சக்தி செயல்பட்டு நம்மளுடைய உறுப்புகளை அது புத்துணர்ச்சி அடைய செய்யுதுங்கிறதுல நம்ம சந்தோஷம்தான் பட்டுக்கணும். எப்போயாவது வலி உருவாகுது அப்படின்னா அது நம்மளால தான் உருவாகும். காலையில் நாலரை மணிக்கு ஆன்லைன் மீட்டிங் ஆரம்பித்தா நைட்டு பத்தரை வரைக்கும் போகும். பேசிக்கிட்டே இருப்போம். சில நேரத்தில் எல்லாம் உட்காந்து பேசணும், அடிக்கடி இடையில எந்திரிச்சு போகணும். அப்போ நிறைய பேசும்போது அப்போ பேசி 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 தொண்டையில் மாற்றங்கள் உண்டாகும் எப்போயாவது. அதெல்லாம் அனுசரிக்கணும். அது அப்புறம் சார் ஆட்டோமேட்டிக்காக ஹீல் ஆகும். ஒரு காய்ச்சலோட வேலை அப்படிங்கிறது ஒரு டயர்டில் நம்ம ஒரு இடத்துல படுத்திருக்கிறோம் அப்படிங்கிறது அந்த நேரத்தில் நம்மளை ஆட்டோமேட்டிக்காக ஹீலிங் பண்ணுறதுன்னு பேர். இதெல்லாம் எதுக்காக இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்னா, என்கிட்ட சில பேர் நைட்டு தூக்கம் முழிச்சேன், காலை வலிக்குது, நான் ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணுறேன், உட்கார்ற இடத்துல வலிக்குது, நான் அஞ்சு வருஷமாக டெய்லராக இருக்கேன், கால் வலிக்குது, இடுப்பு வலிக்குது, இப்படியெல்லாம் சொல்கிறீங்கல்ல. நீங்கள் பார்க்குற வேலை சம்மந்தப்பட்டு ஏதாவது ஒரு வலியோ வேதனையோ உங்களுக்கு உருவாகத்தான் செய்யும். நீங்கள் இந்த வேதனை வருது அப்படின்னா அந்த வேலையவே நிறுத்தணும், முடியுமா? எத்தனையோ பேர் நின்று வேலை செய்கிறவங்களுக்கு வெரிகோஸ் வெயின் வந்திருக்கு. எத்தனையோ பேர் நைட்டு வந்து இப்போ கூட ஒருத்தர் ஆன்லைன் மீட்டிங்கில் பேசுனாங்க, ஒரு பாடகர் மேடையில் கச்சேரியில் பாடுறவங்க லாங் ட்ராவல் பண்ணுவாங்களாம். நைட்டு ஃபுல்லாக கச்சேரி, பாட்டு கச்சேரி, பாடல் கச்சேரி முடிச்சுட்டு வீட்டுக்கு அப்புறம் ரெண்டு மணி மூணு மணிக்கு கிளம்பி காலையில் வருவாங்க. சில நேரம் காலையிலங்கிறது மதியம் கூட வீட்டுக்கு வருவாங்க. அந்த உறக்க நேரங்கிறது டிஸ்டர்ப் ஆகுது, உறங்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இல்லை. நைட்டு ஃபுல்லாக கச்சேரி, நாளைக்கு அடுத்த ஊரில் கச்சேரினா அந்த ஊருக்கு அப்புறம் பகல் நேரத்தில் ட்ராவல் பண்ணுவாங்க. போவையில் பஸ்ஸிலே உறங்கிட்டு போகணும். அப்போ உடம்பு அப்படி வந்து என்ன செய்கிறாங்க, அவங்க கொஞ்சம் டயர்ட் ஆக்குறாங்க. அந்த டயர்டுக்கு என்ன பண்ணணும், அதுக்கப்புறம் நாலு நாளாக அஞ்சு நாளாக சேர்த்து அப்புறம் நேரம் கொடுத்து நம்ம தூங்கிக்க வேண்டியது தான். அல்லது இரவு நேர வேலையை நிறுத்தணும். இரவு நேரம் வேலை பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற போது வேறு வழியே இல்லை அப்படின்னா அதுக்கு ஈக்குவலாக தூங்கிக்கணும். என்ன தான் தூங்குனாலும் நைட்டு தூங்குறதும் தூக்கம், பகலில் தூங்குறது தூக்கம் இல்லை, பகலில் தூங்குறது தூக்கமே கிடையாது. ஆனால் வேறு வழியே இல்லை, இதுதான் வேலைன்னு ஆயிடுச்சு. அப்போ என்ன செய்யறது, அதுக்கு ஈக்குவலாக வேறு ரெஸ்ட் எடுத்துக்க வேண்டியதுதான். அப்படி ரெஸ்ட் எடுத்துகிட்டு லைஃப்பை பேலன்ஸ் பண்ணிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
அந்த ரெஸ்ட் எடுக்க வேண்டிய பீரியடில் நிறைய பேர் என்ன சொல்கிறீங்க, கை வலி, கால் வலி, முதுகு வலி, முட்டி வலி, முழங்கால் வலின்னு அதிகமாக சொல்கிறீங்க. பூச்சி மருந்து அடிக்கிறாங்க வயலில், தோள்பட்டையில் வச்சுட்டு பூச்சி மருந்து அடிக்கிறாங்க. இந்த தோள்பட்டை பிடிச்சி இழுக்கும், இந்த நெஞ்சு இந்த பக்கம் ரெண்டும் வலிக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்ச நேரம் டிஸ்டர்பாக தான் இருக்கும். உடனே எனக்கு ஃபோன் அடித்து, ஐயா அது மாதிரி நெஞ்சு வலிக்குது, எனக்கு என்னென்ன சாப்பிட்ணும், எனக்கு ஏதாவது டயட்டு முறை கொடுங்க அப்படின்னா அது அடுத்த ஒரு மணி நேரம் ரெண்டு ஹவரில் சரியாக போயிடும். இல்லைங்க நாலு நாள் கழிச்சு கூட எனக்கு சரியாக மாட்டேங்குது அப்படிம்பாங்க. அப்போ உங்கள் பாடிக்கு இன்னொரு ஒரு வாரம் ரெஸ்ட் தேவை. நீங்கள் ரொம்ப உழைச்சிட்டிங்க போல இருக்குது, அப்போ கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுங்க, பாடி ஆட்டோமேட்டிக்காக ஹீல் ஆகும், அப்புறம் போகலாம். இப்போ எங்கே பிரச்சனை ஆகுதுன்னா, இப்போ ரெஸ்ட் இருந்தும் ஆட்டோமேட்டிக்காக ஹீல் ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே தான் பிரச்சனை. அந்த ஹீல் பண்ணுறதுக்கான எனர்ஜி உங்கள் உடம்புக்குள்ளே இருந்தால் தான் எதிர்ப்பு திறன், நல்ல சொத் சத்து பொருட்கள் எல்லாமே இருக்கணும், விட்டமின்ஸு, தாது உப்புகள் இதெல்லாம் உள்ளுக்குள்ளே இருக்கணும். இருந்தால் பாடி எனர்ஜி ஆகும். இல்லைன்னா திரும்ப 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 ரெஸ்ட் இருந்தாலும் சரியாகாது, நலிவாயிட்டே போகும். அங்கே தான் டயட்டு தேவைப்படுது உங்களுக்கு. அங்கே தான் என்னோடய உதவி உங்களுக்கு தேவைப்படுது. உங்கள் உள் உறுப்புகள் சோர்வு இல்லாமல் பாதுகாக்க, உங்களுடைய உடல் உறுப்புகள் அனைத்துமே சரியாக இயங்குவதற்கு நான் உங்களுக்கு உணவு முறை தர வேண்டியிருக்கு. அங்கே தான் என்னுடைய உதவி உங்களுக்கு தேவைப்படுது. கழிவு நீக்க பயிற்சி அப்படிங்கிறது உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை முழுவதுமாக நீக்கி உங்கள் பாடி எனர்ஜைஸ் பண்ணி உங்களை ஆன்டி ஏஜிங் பண்ணிவிட்டு ஏஜ் ரிவர்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மனசை ரிலாக்ஸ் பயிற்சி முடித்து அதுக்கப்புறம் உங்களை குணப்படுத்தக்கூடிய பயிற்சி. உடல் கழிவுகள் தேங்கி இருந்தால் அந்த தேங்கி இருந்த கழிவுகளை வெளியேற்றுவதற்காக காய்ச்சல் உண்டாகிறது. சளி என்பது நுரையீரலில் இருக்கிறது, மண்டையில் இருக்குது, தொண்டையில் இருக்குது, நெஞ்சில் இருக்குது. அந்த இடத்துல சளி இருக்கும். குடல்லையும் சில பேருக்கு சளி இருக்கும். ஒரு சளி இருந்தால் அதை வெளில கொண்டு வரது தான் இருமல் உண்டாகுது. அதுக்கு பேர் எதிர்ப்பு சக்தி. இருமல் மூலமாக வெளியாக்க பார்க்குது. ரன்னிங் நோஸ் எல்லாம் வரும். ரன்னிங் நோஸ் எல்லாம் சில பேருக்கு வரும். இருமல் மூலமாக வெளியாகலை அப்படின்னா தான், ரன்னிங் நோஸ்னாலையும் வெளியாகலை அப்படின்னா தான் உள்ளே இருக்கக்கூடிய சளி அதுக்கப்புறம் காய்ச்சல் மூலமாக வெளியாக்கிறதுக்கு முயற்சி எடுக்கும். ரசாயன மருந்துகள் நிறையா அனுப்பியிருந்தாலும் சளி பிடிச்சிருக்கும் உடம்புக்குள்ளே. நிறைய தப்பு தப்பாக அரிசி மாவு மாவு பண்டங்கள் நிறைய சாப்பிட்டுருந்தாலும் சளி பிடிக்கும். தப்பாக தூங்கி தப்பாக எழுந்திரிச்சா, தப்பாக குளிச்சா, தவறான சோப்பு பயன்படுத்தினா, அதிகமான பவுடர் பயன்படுத்தினா, அதுவும் குழந்தைகளுக்கெல்லாம் வந்து முகத்தில் பவுடர் அடித்தா முகத்தின் வழியாக பவுட்ரு உள்ளே இறங்கி நானோ பார்ட்டிகல்ஸ் ரொம்ப நுண்ணிய அந்த பவுடர்ஸ் எல்லாம் உள்ளே இறங்கி லங்ஸ் வரைக்கும் போகும். குழந்தைகளுக்கு சளி பிடிக்க இது ஒரு காரணம். நான் சொல்றதுல நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் மருத்துவ நிபுணத்துவம் வாய்ந்தவர்கள், உங்களுக்கு யாருக்கு மேலே நம்பிக்கை இருக்கோ அவங்களெல்லாம் கேட்டு பாருங்கள்.
இப்போ நான் அவ்வளோ மக்களை குணப்படுத்துகிறேன், உங்களுக்கு நான் சொல்கிறேன், வாய்ப்பு இருந்தால் அதை நம்புங்க. இல்லைன்னா உங்களுக்கு யார் மேலே நம்பிக்கை இருக்கோ அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சாங்க, குழந்தைகளுக்கு முகத்தில் பவுடர் அடித்தா லங்ஸ் வரைக்கும் அது போகுமா அப்படின்னு கேட்டு தெரிஞ்சாங்க. கேட்டால் தானே உங்களுக்கு தெரியும். நான் சொல்கிறதுல உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா நீங்கள் யாரை நம்புறீங்களோ அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும் அது உண்மையாக என்னென்னு. சயின்ஸ் அப்படிங்கிறது யார் சொன்னாலுமே அது ஒரே கருத்தாக தான் இருக்கும், மாற்றம் இருக்காது. ஆன்மீகத்தில் தான் மாற்றங்கள் உண்டாகும். ஆன்மீக கருத்து ஒருத்தர் சொல்கிறதுக்கு இன்னொருத்தருக்கும் மாற்றம் உண்டாகும். ஏன்னா அனுபவம் வேறு வேறு கிடைக்கும். சயின்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் யார் டெஸ்ட் பண்ணாலும் ஒரே மாதிரி தான் ரிசல்ட் வரும், யார் சொன்னாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். எந்த ஊரில் ஸ்கேன் சென்டர் போனாலும் ஒன்று தான், எந்த ஊரில் பிளட் ரிப்போர்ட்டு போனாலும் ஒன்று தான். அது எந்த எந்த ஒரு ஹெச்சிசிஎல்லையும் அடர் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டையும் ஒரு கந்தக அமிலத்தையும் ஒருத்தர் ஹெச்டிஎஸ் ஒரு ஹெச்சிசிஎல் ஒருத்தர் சேர்க்குறாரு மதுரையில், இன்னொருத்தர் திருச்சியில் அதையே சேர்க்குறாரு, இன்னொருத்தர் டெல்லியில் சேர்க்குறாரு, இன்னொருத்தர் அமெரிக்காவில் சேர்க்குறாருன்னா எல்லாருக்கும் ரிசல்ட் ஒன்று தான் வரும். ஹெச்சிசிஎல் ஹெச்டிஎஸ் சூப்பர் அது சேர்க்குறீங்களா, எல்லாருக்கும் ரிசல்ட் ஒன்று தான் வரும். ஆனால் இந்த நான் எல்லா ஊர்லேயும் இருக்கிறவங்க தனித்தனியாக ஒரு ஒரு மாவட்டத்துலேயும் ஒரு ஒரு ஆளை உட்கார வச்சு தியானம் பண்ண வச்சிங்கன்னா ரிசல்ட் எல்லாருக்கும் வேறு வேறு வரும். யோகா பயிற்சிகள் ரிசல்ட்டு வேறு வரும், உடற்பயிற்சிகள் ரிசல்ட்டு வேறு வரும், தியான பயிற்சி வேறு ரிசல்ட் வரும், ஆன்மீக பயிற்சிகளுக்கு வேறு ரிசல்ட் வரும், மூச்சு பயிற்சி எல்லாருக்கும் தனித்தனியாக கொடுத்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ரிசல்ட் வரும். ஆனால் சயின்ஸ் எல்லாருக்கும் ஒன்றா கொடுத்தீங்கன்னா ஒரே ரிசல்ட்டு தான் வரும். சயின்ஸுக்கும் ஆன்மீகத்துக்கும் அதான் வித்தியாசம். பல பேருக்கு பல ரிசல்ட்டு உண்டாகும், ஆன்மீகம் ஒரே சேம் ரிசல்ட்டு வராது, சேம் ரிசல்ட் வராது. நான் அதனால தான் நம்ம பயிற்சிகளுக்கு வரக்கூடியவங்களுக்கு எல்லாருக்கும் தியானம், எல்லாருக்கும் யோகா, எல்லாருக்கும் பயிற்சி நான் தர்றதில்லை. அவரவருடைய உடம்பு, அவரவருடைய மனநிலை, அவரவருடைய வேலை, இதெல்லாம் கேட்டு முதல்ல நான் உள்வாங்கி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு அதன் பிறகு அவங்களுக்கு என்ன பயிற்சியோ, ஒருத்தருக்கு முத்திரையா முத்திரை, இவருக்கு யோகாவா இவருக்கு யோகா. சில பேருக்கெல்லாம் வந்து நேச்சுரல் ஃபுட்டில் குணப்படுத்த முடியாது சில பிரச்சனை. இப்போ நேற்று கூட ஒரு ஐயா பேசும்போது சொன்னாங்க, கை விரல்களில் ஒரு ஒரு விரல்கள்லையும் பெரிய பெரிய கட்டி கட்டிகளாக இருக்குது. அந்த கட்டிகளினுடைய அடிப்படை ஆதாரத்தை நம்ம ஆய்வு செய்யும் பொழுது அப்போ அது வந்து உடம்புல வளர்ச்சிதை மாற்றத்தையும் தாண்டி அது உருவான ஒரு பிரச்சனை அது. அப்போ அது கண்டிப்பாக ஒரு மருத்துவருடைய உதவி வேணும், மருந்துகளுடைய உதவி வேணும். அப்போ அது வந்து உணவில் நீங்கள் குணப்படுத்த முடியாது, வயசும் கொஞ்சம் அதிகம், அப்போ அது உணவில் சரி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டோம். உணவால் சரி பண்ணக்கூடியது இப்போ பிளட் ரிலேட்டட் டிசீஸாக ஈஸியாக சரி பண்ணலாம், ஆர்கன் ரிலேட்டட் பிரச்சனைகளாக சரி பண்ணலாம். எண்பது சதவீதம் தொண்ணூறு சதவீதம் ஒரு பிரச்சனை முத்தி போச்சு, ஒரு வியாதியோட தன்மை முத்திருச்சு, உயிர் போகிற நிலைமையில ஒருத்தர் இருக்கார், இன்னொரு பத்து நாள் இருபது நாளில் அவர் இறந்துருவாருங்கிற நிலைமையில யாராவது ஒருத்தர் இருந்தால் அவரை கொண்டு வந்து உணவுல குணப்படுத்துங்க அப்படின்னா முடியாது. எப்படி முடியும்?
மருந்தோ ஊசியோ குளுக்கோஸோ ஏதோ ஒரு மருந்தை உள்ளே செலுத்தி பத்து நாளில் போகிற உயிரை ஒரு ஆறு மாதத்துக்கு மூணு மாதத்துக்கு தாக்கு பிடிக்க வைக்கலாம். பத்து நாளாக பதினோரு நாளாக மாற்றலாம். அவ்வளோதான் செய்ய முடியும். அதுதான் பண்ணலாம். உயிர் போகும் தருவாயில் இருக்கிறவங்களோ எண்பது சதவீதம் தொண்ணூறு சதவீதம் வியாதி முற்றி போனவர்களோ அவங்கள வந்து நேச்சுரல் டயட்டில் ஹீல் பண்ணுங்க அப்படின்னா அது வாய்ப்பு இல்லை. ஏன்னா உயிர் போகிற நிலைமையில் இருக்கிறவங்கள நம்ம வந்து உணவை கொடுத்து அது உள்ளே போய் செரித்து, சில பேர் நினைப்பீங்க என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு. நான் உண்மையை தான் சொல்கிறேன். அது உள்ளே போய் செரித்து சத்துக்களாக சத்துக்களாக பிரிஞ்சு செரிமானமே ஒருத்தருக்கு கஷ்டமாக இருக்குன்னா அவர் எப்படி நம்ம பொருட்களை கொடுத்து உணவை கொடுத்து நம்ம சரி பண்ண முடியும்? செரிக்கவே ஆள் செரிக்க ஒருத்தருக்கு செரிக்கவே செரிக்காது. அது செரிமான பிரச்சனை உள்ளவரை சரி பண்ணலாம். செரிமான பிரச்சனை உள்ளவருக்கு எளிதில் செரிக்கும் உணவுகளை கொடுத்து குடலை கிளியர் பண்ணி அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பயிற்சிகள் தரலாம். நான் சொல்கிறது சுத்தமாகவே செரிக்காதுங்கிற ஆளுக்கு தொண்டையில் டியூப் போட்டு தான் உணவை இறக்கணும். நேரடியாக வந்து அவருக்கு வந்து உணவை சாப்பிடவே முடியாது. இப்படியெல்லாம் ஒரு சில பேருக்கு நிலைமை இருக்குது. வாயால் கடிச்சே சாப்பிட முடியாது. அவர் எப்படி உணவுல குணப்படுத்துவீங்க? சுத்தமாகவே செரிக்காது. அவர் எப்படி நீங்கள் குணப்படுத்துவீங்க? முடியாது. தொண்ணூற்றி மூணு வயசு இன்னும் அஞ்சு நாளில் உயிர் போகிறவங்க நிலைமையில இழுத்துக்கிட்டு இருக்காரு. டாக்டர் ஆஸ்பத்திரியில் தூக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவரை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு எனக்கு தேங்காய் ஜூஸ் கொடு, மாங்காய் ஜூஸ் கொடு, நான் ஆப்பிள் ஜூஸ் கொடு, இதெல்லாம் கொடுத்தா எங்கள் அப்பாவை காப்பாற்றிடலாமா, என்னை காப்பாற்றி விடுங்க அப்படின்னா எப்படி முடியும்? என்னங்க பாசிட்டிவாக சொல்ல மாட்டீங்களா, அதெல்லாம் காப்பாற்ற முடியும்னு சொல்ல மாட்டீங்களான்னா இது என்னங்க இது? உயிர் போகிற தருவாயில் மருத்துவர் இன்னும் அஞ்சு நாளில் இறந்துடுவார், தூக்கிட்டு போங்கன்னு சொல்லியாச்சு. நாடி பார்த்தா உடம்புல நாடி உடஞ்சிக்கிட்டு இருக்கு, மூச்சு இறங்குது, மூச்சு விட முடியலை, உடம்பு மெலிஞ்சு ஓடாயிருச்சு, பிராணன் அப்படிங்கிறது சக்தி இல்லை, சாப்பிட முடியலை, ரொம்ப கேடுபாடான நிலைமையில், ரொம்ப ஒரு பரிதாபத்துக்குரிய நிலைமையில் உயிர் போகும் தருவாயில் ஒருத்தர் இருக்கார். அவரை வந்து நீங்கள் வந்து கிவி பழம் கொடுத்து காப்பாற்றுங்க, வாழைப்பழம் கொடுத்து காப்பாற்றுங்க, காய்கறிகளை கொடுத்து காப்பாற்றுங்க, சாம அரிசி, குதிரைவாளி அரிசி, மாப்பிள்ளை சம்பா அரிசி, மாப்பிள்ளை சம்பா சாப்பிட்டா தான் மாப்பிள்ளை மாதிரி வரலாம்ல, அவரை காப்பாற்றுங்க அப்படின்னா இதெல்லாம் இதில் இதில் ஒரு ஏதாவது ஒரு நியாயம் இருக்கா? நியாயம் இருக்கா? கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரங்கிற மாதிரி உயிர் போகும் தருவாயில் இயற்கை உணவு கொடுத்தெல்லாம் சரி பண்ண முடியாது. நம்ம சமையல் உணவு, இயற்கை உணவு, தமிழ்நாட்டு உணவு, கேரள உணவு, Arabian foods, north Indian foods, அதுக்கப்புறம் வந்து சைவ உணவில் அசைவ உணவு தனியாகவும், அசைவ சைவ உணவுகளில் அதில் பகுதி பகுதியாக பிரித்து சீன சைவ உணவுகள், தமிழ் சைவ உணவுகள், இப்படி ஒரு ஒருத்தருக்கு தனித்தனியாக உணவுகளை வந்து வகைப்படுத்தி பிரித்து சர்க்கரை வியாதிக்கு என்ன சாப்பிட்ணும், தைராய்டுக்கு என்ன சாப்பிட்ணும், ஒருத்தர் உடல் பருமன் குறைக்கணுமா என்ன சாப்பிடணும், தனித்தனியாக பிரித்து வகுத்து வச்சு சூப் வகைகள் என்னென்ன இருக்குது, ஒரு ஒருத்தரும் வந்து என்னென்ன மூலிகை பொருட்கள் எடுத்தால் நல்லாயிருக்கும். சில பேருக்கெல்லாம் மூலிகை மூலிகைன்னா அரே அந்த நம்ம ஆவாரம்பூ, அதுக்கப்புறம் வந்து தூதுவளை, அதுக்கப்புறம் துளசி, இதை நான் மூலிகைன்னு சொல்கிறேன். சித்த மருத்துவத்தில் மருந்துகளுக்காக நிறைய மூலிகைகள் பயன்படுத்துவாங்க. அந்த மூலிகைகள் நான் சொல்லலை. அன்னாடம் வீட்டில் நம்ம டீக்கு பயன்படுத்துவோம்ல, கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி, க்ரீன் டீ, இது நான் சொன்னேன் மூலிகைன்னு. இது போல் பொருட்களை வந்து பயன்படுத்துறது எப்படி, தண்ணி குடிக்கிறது எப்படி, அப்புறம் ஃப்ரூட்ஸ் என்னென்ன ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கணும், ஃப்ரூட்ஸ் எடுக்கிறது எப்படி, இப்படியெல்லாம் எல்லாமே எல்லாத்தையும் யாருக்கு எது ஒத்து வருதோ அவங்களுக்கு அந்த டயட்டு அப்படி கொடுத்து நாம் வந்து குணப்படுத்துகிறோம். இதெல்லாம் எதுக்காக? உடம்புல உள்ள எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறதுக்காக, உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்கிறதுக்காக, உடம்புல ரத்தத்தை அதிகப்படுத்துறதுக்காக, சோர்வாக இருக்கக்கூடிய ஒரு நபரை பிரிஸ்காக மாற்றுறதுக்காக, ஒரு பசியே உணர்வு இல்லை அப்படின்னாலும் அவருக்கு பசி உணர்வை உருவாக்குறதுக்காக, அதெல்லாமே வந்து நம்ம நிறைய நல்லது செஞ்சு அந்த உடம்பை வந்து காப்பாற்றி கொடுப்போம். உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றம் பண்ணணும். அந்த வெளியேற்றம் பண்ணுறதுக்கு தான் லங்ஸ் கிளென்சிங்னு தனியாக ஒரு பயிற்சி, ஆவி பிடிக்கிறது எப்படின்னு அது ஒரு பயிற்சி, குளிக்கிறது ஸ்கின்ல எப்படி கழுவுறதுன்னு சொல்லி அதுக்கு குளிக்கிறதுக்கு ஒரு பயிற்சி, கண்ணை கழுவுறதுக்கு கண்ணை எப்படி தண்ணிக்குள்ளே முழிக்கணும் அதுக்கு ஒரு பயிற்சி, மூக்கு கழிவுகள் நீக்கிறதுக்கு அதுக்கு மூக்கு கோலை ஒன்று இருக்குது, அதை வச்சு தண்ணி விட்டு மூக்கை கழுவுறது எப்படி, ஆயில் புல்லிங்கு பல் விளக்குறதெல்லாம் வச்சு எப்படி வாயை கழுவுறது, பல்லை கழுவுறது, நாக்கை வந்து கழுவி எப்படி எடுக்கிறது. சில பேர் நாக்கு வலிப்பாங்க, அந்த நாக்கை எடுத்து இந்த பல்லில் வச்சு லைட்டாக இந்த நாக்கு இப்படி இருக்குன்னா இதான் பல்லு அப்படின்னா இப்படி நாக்கை அப்படி இழுக்கணும், அப்படி பல்லில் வச்சு. நம்ம நாக்கு வலிக்கிறதுக்குன்னு ஒரு சில்வரில் ஒரு கலரில் ஒரு ஒரு நீளமாக ஒரு குச்சி மாதிரி வச்சு நாக்கை தொங்க போட்டு வலிக்கிறாங்க, சுவை மொட்டுக்கள்லாம் வீணாயிரும். அப்படிலாம் பண்ணுவாங்க. அப்படிலாம் பண்ணக்கூடாது. இப்போ நாக்கை வலிக்கிறது எப்படி, நாக்கை வந்து சுத்தம் பண்ணுறது எப்படி, பல்லை சுத்தம் பண்ணுறது எப்படி, ஈரலை பாதுகாப்பாக வச்சுக்கிறது எப்படி, நம்ம சுவை மொட்டுக்கள், அதுக்கப்புறம் உமிழ்நீர் சுரப்பிகளெல்லாம் சரி பண்ணுறது எப்படி, இதெல்லாம் கழிவுநீக்க பயிற்சியில் வரும். இதெல்லாம் கழிவுநீக்க பயிற்சியில் வரும். கண்ணை வந்து கிளென்ஸ் பண்ணுவோம், காது கிளென்ஸ் பண்ணுவோம். சில பேர் காது கிளென்ஸ் பண்ண முடியாது, காது மருத்துவர்கிட்ட போய் காதை கிளென்ஸ் பண்ண சொல்லுவோம். சில பேர் எல்லாம் காதில் அவ்வளோ அழுக்கு இருக்கும், காதை கிளென்ஸ் பண்ணணும். பயிற்சிகளுக்கு வர்ற எல்லாருக்குமே பேசிக்காக நான் கழிவுநீக்க பயிற்சி தான் கொடுப்பேன். முதல்ல கழிவுகளை அகற்றுங்க, மலக்கழிவுகளை அகற்றுங்க, யூரின் கழிவுகளை அகற்றுங்க, யூரின் டேங்கை கிளியர் பண்ணுங்க, கிட்னி கிளியர் பண்ணுங்க. ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு ஜூஸு, ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு சூப்பு, ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு உணவு. ஒரு சில பேருக்கு தண்ணி நிறைய குடிக்க சொல்லுவோம், சில பேருக்கு தண்ணி குறைச்சி குடிக்க சொல்லுவோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி பயிற்சி. இப்போ அதில் லிவர் கிளென்சிங்னு ஒன்று இருக்குது. A B C apple beetroot carrot juice எடுக்கிறது, லெமன் எடுக்கிறது, பாவக்காய் ஜூஸ் எடுக்கிறது, கீழநெல்லி சாறு குடிக்கிறது, தேன் எடுத்து தேன் ஒரு சொட்டு விட்டு அதில் மஞ்சள் விட்டு குழச்சி சாப்பிட்றது, வெற்றிலை ஜூஸ் குடிக்கிறது, இப்படி ஒரு ஒருத்தருக்கும் ஒன்று ஒன்று. இதெல்லாம் வந்து இதில் கழிவு நீக்க பயிற்சியில் பயன்படுத்தணும்னு சொல்ல வரேன். மண்டை சளி, தொண்டை சளி, நெஞ்சு சளி எடுக்கிறதுக்கு இரவு கஷாயங்கள் கொடுக்கறது, உடம்புல விட்டமின் குறைபாடுகள் இருந்து அதை சரி பண்ணுறதுக்கு, கால்சியம் குறைபாடுகளை சரி பண்ணுறதுக்கு சூரியனை பார்க்க வைக்கிறது. சில பேருக்கு உப்பு மஞ்சளில் பல்லு விளக்க வைப்போம், சில பேருக்கு லெமன் சாறில் பல்லு விளக்க வைப்போம், சில பேருக்கு சாம்பலில் பல்லு விளக்க வைப்போம், சில பேருக்கு மண்ணில் பல்லு விளக்க வைப்போம், சில பேருக்கு கறியில் பல்லு விளக்க வைப்போம், சில பேருக்கு பல்பொடியில் பல்லு விளக்க வைப்போம், சில பேருக்கு ஆர்கானிக் பேஸ்ட்டில் பல்லு விளக்க வைப்போம், சில பேருக்கு வேப்பங்குச்சி, சில பேருக்கு ஆலங்குச்சி, சில பேருக்கு கருவேலங்குச்சி, சில பேருக்கு இன்னும் ரொம்ப அற்புதமாக நாட்டு சக்கரை போட்டு தக்காளி சாறு விட்டு அப்படி குழப்பி அதில் பல்லு விளக்க வைப்போம். இன்னும் சில பேருக்கு மஞ்சள் போட்டு அதில் கல்லுப்பு போட்டு அதில் நல்லெண்ணெய் ஊற்றி அதை குழச்சி பேஸ்ட்டாக மாற்றி பல்லு விளக்க வைப்போம். இன்னும் சில பேருக்கு மாதுளம்பழம் வாங்கி தோலை காய வச்சு அதை அரைச்சி அந்த பொடி, அப்புறம் கடுக்கா பொடி இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி பல்லு விளக்க வைப்போம். நன்னாரி வேரெல்லாம் பொடி செஞ்சு பல்லு விளக்க வைப்போம். இப்படி வித விதமான பல்லு விளக்குற மெத்தட் இருக்குது. இன்னும் சிலருக்கு கரு துளசியில் எடுப்போம், வாயில் போட்டு மெல்லுவோம், பல்ல விளக்கி துப்பிட்டு போயிட்டே இருப்போம், சூப்பராக இருக்கும். வாய் துர்நாற்றம் இருக்கா, மாயில கொழுந்த போகிறீங்க, வாயில் போடுங்க, மென்னுங்க, பத்து நிமிஷம் துப்பிட்டு போயிட்டே இருங்க, வாய் சூப்பராக இருக்கும், பிரமாதமாக இருக்கும். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான பயிற்சி கழிவு நீக்க பயிற்சி இலவசமாக பதினாறு நாட்கள் நடக்கிறது. ஆர்வம் இருப்பவர்கள் கலந்து கொண்டு பங்கு பெறணும், பயன்பெறணும். இது ஆன்லைன் மூலமாக தினசரி நான் வந்து ட்ரைனிங் ஒரு ஒரு விஷயத்தையும் தகவல்களாக எடுத்துரைத்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றுமே நான் சொல்லி நான் வந்து மக்களை சரி பண்ணுறதுக்கான ஒரு நிலைமைக்கு கொண்டு வருவேன். கழிவு நீக்க பயிற்சியிலே சரியாயிருமா அப்படின்னா, கழிவு நீக்க பயிற்சியில் எடுக்கிறவங்களுக்கு எல்லா வியாதியுமெல்லாம் குணமாகாது. அந்த குணமாகறதுக்கான ஒரு ஞான தெளிவு கிடைக்கும். கழிவு நீக்க பயிற்சி ஃபாலோ பண்ணால் குணமாகும் நம்பிக்கை வரும். அஞ்சு கிலோ, மூணு கிலோ, ஏழு கிலோ, பத்து கிலோன்னு எடையெல்லாம் குறையும். கழிவு நீக்க பயிற்சி ஃபாலோ பண்ணால் இளமை திரும்பும். கழிவு நீக்க பயிற்சி ஃபாலோ பண்ணால் உடல் ஆற்றல் பெருகும், கழிவுகள் நீங்கும், மாடிப்படி ஈஸியாக ஏறலாம், நல்லா ரன்னிங் போகலாம், வாக்கிங் போகலாம், சுறுசுறுப்பாயிரும், தூக்கம் நல்லா வரும். கழிவு நீக்க பயிற்சியோட நன்மைகள் சொல்கிறேன். இப்போ தைராய்டு இதெல்லாம் வியாதிகள் இருந்துச்சு, உடம்பு குண்டாக இருந்தாங்க, குழந்தையின்மை பிரச்சனை, கர்ப்பப்பை பிரச்சனை, சோரியாசிஸ் பிரச்சனை, சர்க்கரை வியாதி, இது மாதிரிலாம் பிரச்சனைகள், பிபி இருக்குது, கொலஸ்ட்ரால் இருக்குது அப்படின்னா பேசிக் கழிவு நீக்க பயிற்சி தான். கழிவு நீக்க பயிற்சி எடுத்தால் தான் உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்கினா தான் பசிங்கிறதே வரும். பசிக்கும்போது சாப்பிட்டா தான் ருசிங்கிறதே வரும். ரொம்ப சிறப்பாக பயிற்சிகளை கொடுப்போம், ரொம்ப சிறப்பாக பயிற்சிகளை கொடுப்போம். இதெல்லாம் வந்து ஒவ்வொன்றா அனுபவித்து பார்த்தா தான் தெரியும்.
அனுபவிக்கும் போது தான் இது ரொம்ப பெரிய உன்னதமான ஒரு பயிற்சி, இது ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிறதே புரிஞ்சுக்க முடியும். நல்லா அனுபவித்து பயிற்சிகளை எடுங்க, பயிற்சிகளில் கலந்துக்குங்க. ஆன்லைன் மீட்டிங்கில் இப்போ நீங்கள் வந்து உட்காந்து ஒவ்வொருத்தரும் இதெல்லாமே தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா அந்த கருத்துக்களை எல்லாம் வந்து ஒரு தொகுத்து எழுதி வச்சுக்கிட்டு சரியாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். நன்மைகள் உங்களுக்கு நடக்கணும். தினசரி ஆன்லைன் மீட்டிங் வாங்க, வர வர ஒவ்வொன்றா நீங்கள் புதிய புதிய கருத்துக்களை தெரிஞ்சுக்கிருவீங்க. கழிவு நீக்க பயிற்சி பதினாறு நாட்கள் முழு மூச்சாக நல்லபடியாக கடைபிடிங்க. நான் இப்போ இன்றைக்கி உங்களுக்கு ஃபோட்டோஸ்லாம் அனுப்பி வச்சேன். சேலட் ஃபோட்டோஸ், வெஜிடபிள் ஃபோட்டோஸ், அதுக்கப்புறம் நிறைய எக்ஸசைஸு ஃபோட்டோஸ் எல்லாமே உங்கள் குரூப்புக்கு அனுப்பி வச்சேன். எல்லாருமே வந்து பார்வைப்படணுங்கிறதுக்காக ஸ்மூத்திஸ் நிறைய அனுப்பி வச்சேன். என்னென்ன ஸ்மூத்திஸ் எல்லாம் சாப்பிட்ணும், என்னென்ன ஜூஸ் எல்லாம் எடுக்கணும் அப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே எல்லாமே தகவலை உங்கள் குரூப்புக்கு அனுப்பி வச்சோம். எல்லாருமே ஃபாலோ பண்ணுறீங்க. ரொம்ப.